ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul gandhi நீதி மற்றும் சமத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்தி வெள்ளை டி ஷர்ட் அணியும் இயக்கத்தை தொடங்கியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள Rahul gandhi, நரேந்திர மோடி தலைமையிலான அரசு குறிப்பிட்ட சில கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக ஆட்சி நடத்தி வருவதால் இந்தியாவில் பொருளாதார ஏற்றத்தாழ்வு அதிகரித்துள்ளது. நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு எதிராக பாஜக தலைமையிலான அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் அவர்களுக்கான நீதி மற்றும் உரிமைகளை வழங்குவது நமது கடமை. இதை வலியுறுத்தும் நோக்கில்தான் வெள்ளை டி ஷர்ட் இயக்கம் தொடங்கப்படுகிறது என்று தெரிவித்தார். மேலும் இளைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பெரும் எண்ணிக்கையில் இந்த இயக்கத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதில் சேர விரும்புபவர்கள் white T shirt dot in என்ற இணையதளத்தை கிளிக் செய்யலாம் அல்லது ஒன்பது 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 எட்டு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு என்ற தொலைபேசி எண்ணுக்கு மிஸ்டு கால் விடலாம் என்றும் கூறினார். பிரச்சாரத்தின் இணையதளத்தின்படி ஒயிட் டி ஷர்ட் என்பது வெறும் துணி மட்டுமல்ல, இது பிரச்சாரத்தின் அடையாளமாக உள்ள இரக்கம், ஒற்றுமை, அகிம்சை, சமத்துவம், அனைவருக்குமான முன்னேற்றம் ஆகிய ஐந்து கொள்கைகளை குறிக்கிறது என்று தெரிவித்துள்ளது.